பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இன்றைக்கும் இது உண்மை அல்லவா? தேவன் இல்லாத இந்த பூமியும் சரி, பூமியிலே அந்த மனிதனும் சரி, ரெண்டு நிலைமையிலுமே பூமி ஒழுங்கின்மையும் அர்த்தமில்லாததும் வெறுமையுள்ளதுமாயிருக்கிறது. எவ்வளவாய் மனுஷன் முன்னேறினாலும் சரி, ஆதியிலே தேவன் செய்து கொண்டிருந்தது போல இன்றைக்கு நம்மளுடைய புதிய ஜீவியத்தின் ஆரம்பத்திற்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நம் ஜீவியத்திற்கு ஒரு வடிவம், ஒரு அர்த்தம், இன்னும் அதை விலை உள்ளதாய் மாற்றும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுயமாக மூன்று காரியத்தை செய்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழு முதல் பதினோரு வசனங்களிலே இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நான் உங்களுக்கு உண்மையாய் சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம் பாவ மன்னிப்புக்காக சிலுவையிலே மரிக்க வேண்டியதாயிருந்தது. அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து அவர் ஜீவனோடு எழும்பினார். இன்னும் பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு இந்த உலகத்திலே இருக்கிறார். தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். மூணு படியிலே நீங்கள் கேட்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறீர்களா? நீங்கள் இதை புரிந்து கொள்ள ஆயத்தமாயிருக்கிறீர்களா? இப்பொழுது பாவத்திலிருந்து மனம் திரும்புவீர்களா? இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொள்வீர்களா? தேவன் உங்களுக்கு அப்படி செய்யும்படி உதவி செய்வாராக.